வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? ஓகே, என்னடா இவன் ஷேர் மார்க்கெட் பத்தி பேச வந்திருக்கான் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க கூட பேசலான்னு வந்திருக்கேன். ஏன்னா ஷேர் மார்க்கெட் ஒரு தனி உலகங்க. அங்க போனா அம்புட்டு தான். நம்ம ஊர்ல ஷேர் மார்க்கெட்னா எப்படி? காலையில ஒன்பதரைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும். அப்போ ஒருத்தன் இருப்பான். அவன் முகத்துல ஒரு சீரியஸ் லுக் இருக்கும். இன்னைக்கு இந்த ஷேர் ஏறுமா இறங்குமான்னு அவன் மூஞ்சிலேயே எழுதியிருக்கும். அவன் அப்படியே கம்ப்யூட்டரை பார்த்துட்டு இருப்பான். அதுல கிரீனு ரெட்டுன்னு நம்பர்ஸ் மாறிட்டே இருக்கும். அதுல ஒரு நம்பர் கிரீனா இருந்தா இவன் சந்தோஷப்படுவான். ரெட்டா இருந்தா இவன் மூஞ்சி சட்டுன்னு மாறிடும். இப்போலாம் ஒரு புது ட்ரெண்ட் வந்திருக்கு, டிப்ஸ் குரூப்னு. வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் இருக்கும். அதுல ஒருத்தன் இருப்பான். அவன் தினமும் இன்னைக்கு இந்த ஷேரை வாங்குங்க, கண்டிப்பா ஏறும்னு டிப்ஸ் கொடுப்பான். நீங்களும் நம்பி வாங்குவீங்க. அப்புறம் என்னாகும்? ஷேர் அப்படியே கீழே வந்துடும். அப்புறம் நீங்க அந்த டிப்ஸ் குரூப்ல போய் என்னடா மாப்ள என்னாச்சுன்னு கேட்டா, சாரி தல, மார்க்கெட் டேம் குட் இல்லைன்னு சொல்லுவான். அடே, நீ டிப்ஸ் கொடுத்தா ஏறும்னு சொன்னியேடா. சில சமயம் மார்க்கெட் பயங்கரமா ஏறும். அப்போ ஒருத்தன் இருப்பான். அவன் முகத்துல ஒரு பெரிய சந்தோஷம். மாப்ள இன்னைக்கு நான் பெரிய ஆளா ஆயிட்டேன்னு சொல்லுவான். அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துல மார்க்கெட் அப்படியே கீழே வந்துடும். அப்போ இவன் மூஞ்ச பார்க்கணும், ஐயோ எல்லாம் போச்சான்னு ஒரு ஃபீலிங். ஷேர் மார்க்கெட் ஒரு இமோஷனல் ரோலர் கோஸ்டருங்க. ஒரு முறை ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க எல்லாம் ஏன்டா இவ்வளோ சீக்கிரமா பணக்காரர்களா ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னு. நான் சொன்னேன், அவங்க பணக்காரங்கன்னு நம்பிட்டு இருக்காங்கடா, அதனால தான் அப்படின்னு. இப்போலாம் ஏஐ வந்த பிறகு ஷேர் மார்க்கெட்ல ஏஐயே டிப்ஸ் கொடுதுன்னு சொல்றாங்க. ஒரு தடவை நான் ஒரு ஏஐ கிட்ட, ஏஐ எனக்கு எந்த ஷேரை வாங்கணும்னு சொல்லுன்னு கேட்டேன். அது உங்கள் முதலீட்டு வரலாறு, ஆபத்து சகிப்புத்தன்மை மற்றும் நிதி இலக்குகளை ஆராயும் போது உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டே வேண்டான்னு சொல்லுது. அடேய் ஏஐ, நான் டிப்ஸ் கேட்டா நீ எனக்கு அட்வைஸ் பண்றியேடா. சில ஷேர் மார்க்கெட் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க பேசுறதெல்லாம் நமக்கு ஒண்ணுமே புரியாது. Bull market, bear market, resistance level, support லெவல்னு ஏதோ ஏதோ சொல்லுவாங்க. எனக்கு என்னடானா அக்கௌண்ட்ல பணம் இருக்கா இல்லையான்னு மட்டும் தெரிஞ்சா போதும். நம்ம ஊர்ல ஒருத்தன் இருப்பான், மார்க்கெட் இறங்கும்போது ஷேரை வாங்கிட்டு அப்புறம் மார்க்கெட் ஏறும்னு காத்துட்டே இருப்பான். கடைசியில பார்த்தா அவன் பேரன் குழந்தைக்கு தான் அந்த ஷேர் ஏறி இருக்கும். சரி மக்களே, இவ்ளோ நேரம் பொறுமையா கேட்ட உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஷேர் மார்க்கெட்ல பணம் இருக்கோ இல்லையோ, நாம சிரிச்சுக்கிட்டே இருந்தா அதுவே பெரிய செல்வம். நன்றி, வணக்கம்.